இன்றைக்கி பெண்களுக்கு அதிகமாக பெட்டெக்ஸ் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குதுங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் இந்த கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொகுசாக உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுக்கும். வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எந்திரிச்சு நார்மலாக உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, வலிக்கும். என்னன்னே தெரியலங்க, இங்கே வலிக்குதுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம பெண்டு நார்மல் ஸ்ட்ரெயிட்டாக உட்காரும் பொழுது அது அப்நார்மலாக காமிக்குது. வணக்கம். இன்றைக்கி பெண்களுக்கு அதிகமாக பெட்டெக்ஸில் வெயிட் போட்டிருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குதுங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு ஏன் பெட்டெக்ஸில் அதிகமாக வெயிட் போடுது, தொடை ஏன் அதிகமாக வெயிட் போடுது, இடுப்பு இறுக்கம் எதற்காக அதிகமாக பெண்களுக்கு வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுனால வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அவங்க அதான் கடைசியில் வந்து எனக்கு தொடை வெயிட் போட்டுருச்சு, பெட்டெக்ஸ் வெயிட் புட்ட பகுதி வந்து வெயிட் அதிகமாக போட்டுருச்சு, நடக்கும் பொழுது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, விகாரமாக இருக்க மாதிரி இருக்குன்னுலாம் வந்து அவங்க சங்கடப்பட்டுக்கிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் போகலாமா, ஜிம்முக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அதற்காக வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஆக்டிவிட்டிஸ் பேஸில் வந்த ஒரு ப்ராப்ளம். இதை ஆக்டிவிட்டிஸ் பேஸில் தான் நம்ம சரி செய்ய முடியும். இது எப்படி ஆக்டிவிட்டிஸ் பேஸில் வரும்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் நம்ம வந்து யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அப்படியே ஒரு சமுக்காலம் விரித்து, இல்லைன்னா வந்து பாய் விரித்து, நல்லா சமணம் போட்டு ஒரு மரியாதையாக உட்காரக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நாகரீகம் என்ற பெயரில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோபாஸ், அந்த சோபாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பீன் பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஓட சோபா வந்துருக்கு, பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இந்த அழுக்கு துணியெல்லாம் அள்ளி போட்டு ஒரு கோணி சாக்கு பையில் வைக்கிற மாதிரி அதே மாடல்லையே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சோபாவே வந்துருச்சு, பீன் பேக் சோபா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சோபாவை இன்றைக்கி ஹாலில் ஒன்றை வாங்கி போட்டு கெஸ்ட்டு யாராவது வந்தாங்கன்னா அதுலேயே உட்காருங்க, புதுசு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்கார சொல்லி ஒரு ஃபீட்பேக்கை வாங்கிறாங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி. அது என்னென்னா நம்ம உள்ளே உட்காந்த உடனே நமக்கு தகுந்தாப்புல அது இங்கிட்டு இங்கிட்டுமா நெளிஞ்சு கொடுத்துக்கிறோம். பொதுவாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக தான் வளர்க்கணும், ரொம்ப சாஃப்டாக வளர்த்துறக்கூடாது. நம்ம குழந்தைகள் போல தான். குழந்தைகளை சாஃப்டாக வளர்த்து, அதாவது செல்லம் கொஞ்சம் விட்டு அந்த செல்லத்துக்கு எல்லாத்துக்கும் நம்மளும் வந்து ஓகே ஓகேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பின்னாடி வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொன்னபடி கேட்காது, சொல்கிற பேச்சை கேட்காது, அந்த மாதிரி நிலைக்கு போக ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுவே சின்ன குழந்தைகளையே கண்டித்து கண்டித்து வளர்த்து கொஞ்சம் ஹார்டாக வளர்த்துட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் பேஸில் நல்ல ஒரு மாற்றத்தை இது பண்ணி வரும், சரியாக மரியாதை கொடுக்கும், ஒரு பயந்து அடுத்தடுத்த விஷயங்களை செய்யும், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அது மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஸ்பைனல் முதுகு தண்டுவடத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்டாக வச்சுருக்கக்கூடிய வேலைகளை பண்ணும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சோபாவில் உட்காரும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அந்த லம்பார் சாக்ரம் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஓகே, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக எப்போ உட்காந்தாலும் நீங்கள் தரையில் சமணம் போட்டு உட்காந்தாலும் சரி, சேரில் உட்காந்தாலும் சரி, அதனால தான் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மர ஸ்டூல், மரக்கட்டையில் வந்து இருக்கக்கூடிய ஸ்டூலு சேர்ஸ் இருந்தது. அதில் வந்து ஒயர் பின்னல் சேர் வந்து வந்திருந்தது. அப்போ வரைக்குமே நம்ம கம்ஃபர்ட்டாக தான் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குசன் சேர், அந்த ஃபோம் சேரு, இந்த மாதிரிலாம் வந்த உடனே சோபாலாம் வந்து வந்த உடனே அந்த சோபாவோட கனமெல்லாம் நல்லா ஃபுல்லாக வந்துடுச்சு. இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டு பெட்டில் படுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா பாய் விரித்து படுத்திருந்தோம், சமக்காலம் விரித்து படுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெட்டுன்னு வந்து ஒரு 4.5 இன்ச்சு பெட்டில் படுத்தோம். அப்புறம் 6 இன்ச்சு பெட்டாச்சு. அதுக்கப்புறம் 1 அடி பெட்டாயிருச்சு. இப்போ 1.5 அடி பெட்டெல்லாம் வந்துடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஸ்ப்ரிங் வச்சுட்டாங்க. இப்போ ஸ்ப்ரிங் பெட்டு. அப்போ நமக்கு தகுந்தாப்புல நம்ம போய் உள்ளே படுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தகுந்தாப்புல அந்த பெட்டு நெளிஞ்சு கொடுத்துக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது தவறு. நம்ம தரையில் படுத்த மாதிரி படுக்கணும், அந்த ஃப்ளாட்டாக அந்த மெத்தையில். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தேங்காய் நாறுகளில் செய்யப்பட்ட பெட் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ படுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தரையில் படுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நல்ல இலவம் பஞ்சு அந்த மாதிரி ரெக்ரான் பெட்டு அப்படின்லாம் போட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா புஸ்கு புஸ்குன்னு உள்ளே அமுங்குற மாதிரி பண்ணிடுறாங்க. அது நிச்சயமாக முதுகு தண்டுவட பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இந்த ப்ராப்ளத்துக்கு, அதாவது பெட்டெக்ஸ் மட்டும் வெயிட் போடுதுங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? பொதுவாக நம்ம இப்படி உட்காந்துருக்கப்படும் பொழுது நம்மளுடைய லம்பார் அண்ட் சாக்ரம் போன் ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த பீன் பேக் மாதிரி சோபா, நல்ல குசன் இருக்கக்கூடிய சோபாவில் போய் நீங்கள் உட்காந்துன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம இப்படி போய் அப்படி உள்ளே உட்காரோம் பாருங்க, காலை ரெண்டு இப்படி பப்பரப்பான்னு தூக்கிடுவோங்க. இந்த பொசிஷன் நல்லா பெண்டு கொடுத்துருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காலை ரெண்டு இப்படி பப்பரப்பான்னு விரித்து நமக்கு இந்த பெண்டு போட்ட பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளைஞ்ச பொசிஷனில் தான் உட்காந்துருப்போம். அப்படியே அதிக நேரம் உட்காந்துருப்போம். நமக்கு தான் இங்கே உள்ள குசன் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொகுசாக உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி கொடுக்கும். ஆனால் அதுக்கப்புறம் இதுலேயே பழகி ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எந்திரிச்சு நார்மலாக உட்காந்தோன்னு வச்சுக்கோங்க, வலிக்கும். என்னன்னே தெரிலங்க இங்கே வலிக்குதுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம பெண்டு போட்டே உட்காந்து பழகிட்டோம், அது நார்மல் ஆயிடுச்சு. இப்போ நார்மல் ஸ்ட்ரெயிட்டாக உட்காரும் பொழுது அது அப்நார்மலாக காமிக்குது, அதனால் பெயின் வருது. அப்போ அந்த மாதிரி பெண்டு போட்டு உட்காரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுடைய வால் எலும்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குமா, பெண்டு போட்டு இப்படி போகிறீங்களா, அது வந்து வெளியில் தள்ள ஆரம்பிச்சிருங்க. அப்போ வால் எலும்பு வெளியில் வந்துக்கிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் அதாவது ஒரு தரையிலையோ அதுலேயோ உட்காரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வால் எலும்பு குத்த ஆரம்பிச்சிடும். அப்போ தரையில் உட்கார்ற பழக்கமே இல்லைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சோபாவுக்கு தான் உங்களை போய் உட்கார சொல்லும், சோபாவில் தான் உட்காருவீங்க. அப்போ நம்மளுடைய உடம்பு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தில் இருக்கு இல்லைங்களா. அப்போ உடனே என்ன பண்ணுவோம், இந்த வால் எலும்பு வெளியில் குத்தாமல் இருக்கணும்னா இப்போ நீங்கள் அது போல் வந்து குசனில் உட்காந்தாதான் உங்களுக்கு வந்து குத்தாமல் இருக்கும், சொகுசாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு தேவை என்ன, பில்லோ தானே.
அந்த குசன் தானே ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவோம், பெட்டெக்ஸ் ரெண்டையுமே பில்லோ ஆக்கிறோம், பெட்டெக்ஸ் ரெண்டையும் குசன் ஆக்கிறோம். ஓகே, அப்போ என்ன பண்ணுறது, பெட்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக நம்ம வந்து அந்த 2 இட்லி தாங்க சாப்பிட்றேன், அதோட புரோட்டீன் எடுத்து கொண்டு போய் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வாலி எலும்பை வந்து பாதுகாக்கணும். இந்த வாலி எலும்பு உங்களுக்கு பெண்டாகும் போது என்ன ஆயிரும்னா, அந்த சாக்ரம் போலேருந்து வெளியேறக்கூடிய நரம்பு நம்முடைய லார்ஜ் இன்டெஸ்டைனில் ரெக்டம்லையும் யூரினரி பிளேடரில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூட்ரஸ், யோனி, இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கும். அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கன்ஃபார்மாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன், யூரின் வந்து எரிச்சலாக போகிறது, யூரினில் தடை ஏற்படுறது, அந்த யோனி பாதையில் வந்து ட்ரைனஸ் ஆகிறது, எரிச்சல் வர்றது, புண்ணு வர்றது, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் வர்றது, இப்படிலாம் வந்து ரீப்ரோடக்டிவ் ஆர்கன் ரிலேட்டட் ப்ராப்ளம்லாம் கூட வர ஆரம்பிச்சிடும். ஓகே, அப்போ சேக்ரம் போனை பாதுகாக்கணும். அதுக்காக என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பெட்டெக்ஸ் வெயிட் போட்டுரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தை மசில்ஸ்லாம் வந்து வெயிட் போட்டுரும். தை மசில்ஸ் வெயிட் போடுறதுக்கெலாம் காரணம் கூட நீங்கள் வந்து டெய்லி அன்றாடம் சோபாவில் உட்காந்து டிவி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் மேட்ரு. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துருங்க. தரையில் உட்காந்து பாருங்கள், இல்லை மரக்கட்டை ஸ்டூலு, இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த சேர்ஸ், கமாண்டோ சேர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் சேர்ஸு, அது கூட ஓகேங்க, பரவாயில்ல. ஆனால் நீங்கள் நல்ல குசன் மாதிரி சொகுசாக உட்காருன்ற பேரில் சோபாவில் உட்கார பாருங்கள், அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். நமக்கு சாக்ரம் போன் பாதிப்பிலிருந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெட்டெக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிக்கிட்டே வரும். பெட்டெக்ஸுக்கு சாஃப்டாக கொடுக்குற மாதிரி நம்ம வந்து சோபாலே உட்காந்துருந்தால் அது வந்து கரையவே கரையாதுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சமணம் போட்டு தரையில் உட்காரக்கூடிய பழக்க வழக்கத்துக்கு மாறும் பொழுது, இந்த குசன்லாம் இல்லாத ஸ்டூலில் உட்காரப்படும் பொழுது உங்களுடைய பெட்டெக்ஸ் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நன்றாக குறையும். சரி, இப்போ வாலி எலும்பில் பிரச்சனைங்க. வாலி எலும்பு நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கு வந்து துருத்திக்கிட்டு வந்துருச்சு, அது வந்து வெளியில் நீட்டிக்கிட்டு வருது, நான் தரையில் உட்கார முடியல, குத்துது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து தரையில் உட்காரும் பொழுது ஒரு சின்ன தலையணை, ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தலையணை வந்து பார்த்திங்கன்னா பெட்டெக்ஸ் பகுதிக்கிட்ட அந்த வாலி எலும்புக்கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம சமணம் போட்டு உட்காரலாம். கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சு லைட்டாக தூக்குன மாதிரி வந்து சமணம் போட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது இப்படியே வந்து கொஞ்சம் நடைமுறையில் ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு போதும். அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல பெட்ஷீட்டை லேசாக அப்படி மடித்து கூட வந்து கூட போட்டு உட்காரலாம். இது இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு கொண்டு வர கொண்டு வர ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் எலும்பு தரையில் குத்துறதுலேருந்து வெளியே வரலாங்க. இது ஒரு ஈஸியான ஒரு வழிங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்து எப்பயுமே உட்காரும் பொழுது அலாட்டாக நம்ம வந்து முதுகு தண்டுவடத்தை நேராக வச்சு உட்காடுறோமா, இந்த மாதிரி குசன் சோபாலெல்லாம் உட்காராமல் தவிர்த்துருக்கிறோமா அப்படின்ற விஷயத்து மேலேயும் நீங்கள் அவசியம் கவனம் செலுத்தணும். ஓகே, சரி, சிகிச்சை முறையில் எப்படிங்க சரி பண்ணிக்கலாம்? நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாத கூசா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கால் பாதத்தில் செய்யக்கூடிய பாத நரம்பியல் சிகிச்சை மருத்துவத்தின் மூலமாக அருமையாக இதை வந்து சரி செய்ய முடியும். நீங்கள் வீட்டிலேயே சரி பண்ணுறதுக்கான டெக்னிக்கை இப்போ நம்ம பார்ப்போம், அதை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பெட்டெக்ஸில் போட்டிருக்கக்கூடிய வெயிட்டை குறைக்கிறதுக்கு, தை மசில்ஸ் வெயிட்டை குறைக்கிறதுக்கு நம்மளுடைய சாக்ரம் போனை பாதுகாக்கிறது மூலமாக நமக்கு அந்த ப்ராப்ளத்திலிருந்து மீண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான சொல்யூஷனும் பார்த்தோம். நம்ம உட்காரக்கூடிய பொசிஷன், நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பொசிஷன், அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சரி செய்வதற்கான பாதகூசால உள்ள டெக்னிக்கும் பார்த்தோம். இதை அனைவரும் பயன்படுத்தி ஆரோக்கியமடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் ஓர் நல்ல பதிவில் சந்திப்போம்.